காணோம் என்று விண்ணப்பம் தர வந்த பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது கைபேசி. எது முக்கியமோ அதை கையில பத்திரமா பிடிச்சி வச்சிருக்குது. அது இந்த கைபேசியை பத்தி பேசுறதுக்கே நீங்க தனியா எனக்கு மீட்டிங் கொடுக்கணும். பல குடும்பங்களை அழிச்சு, பல திருமணங்களை நிறுத்தி, பல கொலை குற்றங்களை, திருட்டு விஷயங்களுக்கெல்லாம் முன்னோடியா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு. அதற்காக இது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது வேறு செய்தி. இந்த கல்யாணமாக போறவங்க கிட்ட ஒரு ஐடியா சொல்றேன். சின்ன பிள்ளைங்க பொண்ணு பார்த்து வச்சுட்டாங்களா, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க. Phone number.